அமெரிக்காவால் உற்பத்தி செய்யப்படும் அமெரிக்காவுக்கு சொந்தமான அதிநவீன போர் விமானம் ஒன்று ரஷ்யாவால் சுட்டு வீழ்த்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. அதாவது ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை, நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை விடிகாலை வேளையில் கடுமையான சண்டை நடந்தது. இந்த சண்டையினுடைய முடிவில் யுக்ரைனுக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானம் ஒன்று ரஷ்யாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இது மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னா இந்த விமானம் வந்து அமெரிக்காவால் உற்பத்தி செய்யப்பட்டது. அமெரிக்கா இந்த வகை விமானங்களை உற்பத்தி செய்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்திகளை சொன்னது என்று சொன்னா இந்த மாதிரியான விமானங்கள் வந்து எந்த ஒரு ஏவுகணையாலும் தாக்கப்பட முடியாதவை, அவ்வளவு இலகுவாக எதிரிகளால் சுட்டு வீழ்த்தப்பட முடியாதவை, மிகவும் நவீனமானவை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லித்தான் அந்த விமானங்கள் வந்து எல்லா நாடுகளுக்கும் விற்கப்பட்டது. இருந்தாலும் கூட யுக்ரைன் பாவிச்சு கொண்டிருந்த அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை வந்து ரஷ்யா சுட்டு வீழ்த்தினது மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. எனவே இந்த வீடியோல வந்து நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை விடிகாலை வேளையில் உண்மையில என்னதான் நடந்தது, ரஷ்யாக்கும் யுக்ரைனுக்கும் இடையில என்ன மாதிரியான சண்டை நடந்தது, அதுல இந்த விமானம் எப்படி வீழ்த்தப்பட்டது, இதுக்கு முதல் இந்த மாதிரியான விமானங்கள் எப்போதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கா, இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை விடிகாலை நேரம் ரஷ்யாக்கும் யுக்ரைனுக்கும் இடையில வந்து கடும் சண்டை நடந்து இருக்குது. ரஷ்யா பார்த்தீங்கன்னு சொன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரோன்களை அனுப்பி யுக்ரைனை வந்து தொடர்ந்து தாக்கி கொண்டே இருந்தது அந்த விடிகாலை முழுவதும். அதே போல எழுபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியும் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக யுக்ரைன் தரப்பிலிருந்தும் ட்ரோன்கள், ஏவுகணைகள், அதே போல யுத்த விமானங்களும், குறிப்பாக எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்களும் வந்து களத்தில் இறக்கிவிடப்பட்டிருந்தன. ரஷ்யாவினுடைய பல பகுதிக்குள் ஊடுருவி இந்த எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவால் ஏவப்பட்ட ஒரு ஏவுகணை ஒன்று ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை நோக்கி நெருங்கி வருது. நெருங்கி வந்து அடுத்த எந்த நொடியிலும் அது அந்த எஃப் சிக்ஸ்டீனை வந்து தாக்கி விடலாம் என்ற ஒரு நிலைமை வரும்போது அந்த விமானத்தில் இருந்த விமானி என்ன செய்கிறார், அதுல இருந்து குதிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான விமானங்கள்ல ஃபைட்டர் ஜெட்டுகள்ல வந்து ஒரு வசதி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு தாக்குதல் நடக்கக்குள்ள எதிரிகளால் ஏவப்படுற ஒரு ஏவுகணை வந்து நெருங்கி வரையக்குள்ள ஏதாவது ஆபத்தான சந்தர்ப்பத்தில் அந்த விமானிகளை தூக்கி ஆட்டோமேட்டிக்காக தூக்கி எறியும். அதுக்கு பிறகு அவர்கள் பாராசூட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணி உயிர் தப்ப முடியும். இது பொதுவாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனா அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன நடந்தே தெரியல, அந்த விமானி வந்து தானாகவே விமானத்திலிருந்து குதிக்க முயற்சி செய்கிறார். என்னென்னு சொன்னா அவருடைய விமானத்தை நோக்கி எதிர்பாராத விதமாக ஒரு ஏவுகணை ஒன்று நெருங்கி வாரதை அவர் உணர்றார். அவர் கடைசி நேரத்துல வந்து அந்த விமானத்திலிருந்து குதிச்சு உயிர் தப்ப முயற்சி செய்த போதும் கூட அவர் குதிக்காக்கு முதலே அந்த ஏவுகணை வந்து தாக்கி அந்த விமானம் வந்து நடுவானத்தில் வெடித்து சிதறி சுக்குநூறாக சிதறிவிட்டது. அந்த விமானியும் வந்து அதில் கொல்லப்படுறார். அந்த விமானி கொல்லப்பட்டதை வந்து யுக்ரைன் உத்தியோகபூர்வமாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. அந்த விமானியினுடைய பேர் மேக்சிம் உஸ்டிமெங்கா என்றது அந்த விமானியினுடைய பேர். அவர் அந்த விபத்தில் கொல்லப்படுறார். இதை யுக்ரைன் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டது. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, அமெரிக்காவால தயாரிக்கப்பட்ட இந்த அதிநவீன விமானத்தை எப்படி ரஷ்யாவால சுட்டு வீழ்த்த முடியும்? என்ன வகை ஏவுகணையை பயன்படுத்தி இதை சுட்டு வீழ்த்தினார்கள்? ஏனென்று சொன்னா, இந்த விமானத்தை நோக்கி தூரத்தில் ஒரு ஏவுகணை வரும்போதே இந்த விமானத்திலிருந்து ஏவுகணைகள் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகி அந்த ஏவுகணையை வந்து சுட்டு வீழ்த்துற வசதி எல்லாமே இதுல இருக்குது. அப்படி இருந்தும் கூட இந்த விமானத்தை வந்து அவர்கள் சுட்டு வீழ்த்தினது எப்படி என்று சொன்னா, என்னென்ன சாத்தியங்கள் இருக்கலாம் என்று சொன்னா, இரண்டு விதமான சாத்தியங்கள் இருப்பதாக இராணுவ வல்லுநர்கள் சொல்லினோம். ஒன்று வந்து இதுவரை அடையாளப்படுத்தப்படாத யாருக்குமே தெரியாத அதிநவீன ஏவுகணைகளை ரஷ்யா பயன்படுத்தி இருக்கலாம் என்றது முதலாவது எடுகோள். யாருக்குமே இதுவரைக்கும் தெரியாத ஒரு அதிநவீன ஏவுகணையால ரஷ்யா சுட்டு வீழ்த்தியிருக்க முடியும். இது முதலாவது. இரண்டாவது சாத்தியக்கூறு என்னென்று சொன்னா, இந்த விமானத்துக்கு மிக அருகில் வைத்து, மிக நெருங்கிய தூரத்தில் வைத்து ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கணும். எனவே அப்படி நெருங்கி வந்து சுட்டா மட்டும்தான் இந்த விமானத்தை வந்து வீழ்த்த முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த ரெண்டு சாத்தியங்கள்ல எது உண்மையானது, எப்படி ரஷ்யா அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தியது, இதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, விடை தெரியாத கேள்வி. இப்பொழுது அமெரிக்க அதிகாரிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது. எனவே அவர்கள் உடனடியாக களத்தில் இறங்கி தீவிரமான ஆய்வுகளை மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கலாம். இந்த எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அமெரிக்கா உற்பத்தி செய்து வருகின்றது, பல்வேறு நாடுகளுக்கு வழங்கி வருகின்றது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் மொத்தமாக நாலாயிரத்தி அறுநூறு விமானங்கள் எஃப் சிக்ஸ்டீன்ல வந்து நாலாயிரத்தி அறுநூறு விமானங்கள் வந்து உற்பத்தி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து அதிகூடிய நிறையாக ஏழாயிரத்தி எழுநூறு கிலோ வெடிபொருட்களை வந்து இதை ஏற்றி கொண்டு போகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏழாயிரத்தி எழுநூறு கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கும் திறன் கொண்டது இந்த எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்கள். அது மட்டும் இல்லாமல் காலத்துக்கு காலம் இந்த விமானங்களை வந்து நிறைய மோடிஃபிகேஷன் செய்து நிறைய அப்டேட் எல்லாம் கொண்டு வந்து பேர்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன மாற்றங்களோட புதிய புதிய பதிப்புகள் வெளியிடப்பட்டது, புதிய புதிய விமானங்கள் வந்து உற்பத்தி செய்யப்பட்டது. அதாவது F sixteen A, F sixteen B, C, D, E, F என்று சொல்லி அதோட எஃப் சிக்ஸ்டீன் எஸ் இந்த பெயர்லையும் வந்து விமானங்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த விமானங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவால பயன்படுத்தப்படுது, இஸ்ரேலால பயன்படுத்தப்படுது, கிரீஸ் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நாடுகளால பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில சண்டை ஆரம்பித்த ஆரம்ப கால பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வகை விமானங்கள் யுக்ரைனிட்ட பெரிய அளவில் இருக்கல. அதுக்கு பிறகு அமெரிக்க அரசாங்கம் வந்து உதவி செய்ய முன் வந்து யுக்ரைனுக்கு பெருமளவு விமானங்களை அள்ளி கொடுத்து யுக்ரைனிய விமானிகளுக்கு சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்பட்டது. எங்க வச்சுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் பெல்ஜியத்தில் வச்சுதான் இந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டது. ஏன்னு சொன்னா பெல்ஜியத்திட்ட வந்து ஏற்கனவே எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் நிறையவே இருக்குது. எனவே பெல்ஜிய விமானிகள் வந்து இதுல போதிய அளவு அனுபவம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் யுக்ரைனிய விமானிகளுக்கு வந்து தங்களுடைய நாட்டில் வைத்து இந்த விமானங்களை இயக்குவதற்கான பயிற்சிகளை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த விமானங்கள் மணிக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்துல வந்து பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாம். அவ்வளவு மின்னல் வேகத்துல பறந்து போகும். அது மட்டும் இல்லாமல் அதிகூடிய உயரமாக ஐம்பதாயிரம் அடி உயரம் வரைக்கும் பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாம் இந்த வகை விமானங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரியான ஃபைட்டர் ஜெட்டுகளை, இந்த மாதிரி சூப்பர்சோனிக் விமானங்களை வந்து தமிழ்ல ஒரு பேர் இருக்குது, மிகையொலி விமானங்கள் என்று சொல்லி. ஏன் மிகையொலி விமானங்கள் என்று சொல்றேன்னு சொன்னா அளவுக்கு அதிகமான சத்தம் போடுறபடியா. உங்களை நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்கள். இதை அனுபவிக்காதாக்களுக்காக நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இந்த விமானங்கள் வந்து குண்டு போடணும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. எங்களுடைய தலைக்கு மேலால சும்மா பறந்து வந்தாலே போதும், அது எழுப்புற அந்த சத்தத்திலேயே வந்து காதெல்லாம் வெடிச்சிடும். அதுவே வந்து அவ்வளவு பயங்கரமா இருக்கும். அதை கேட்டு சில பேருக்கு வருத்தமே வந்துடும், அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோ பயங்கரமா இருக்கும். அதுலேயும் சில வேளை நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து எங்களுடைய தலைக்கு மேலால பதிஞ்சு கொண்டு கீழே வந்துச்சுதோ அவ்வளவுதான், காதெல்லாம் அப்படியே பிளந்துடும், அவ்வளவு ஒலியா இருக்கும். அதனால தான் அதுக்கு காரண பேர் வைக்கப்பட்டது தமிழ்ல வந்து மிகை ஒலி விமானம் என்று சொல்லி, அளவுக்கு அதிகமாக ஒலி எழுப்புற விமானம் என்று சொல்லி. இந்த வகை விமானங்கள் இதற்கு முதல் சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்று கேட்டீங்கன்னு சொன்னா எஸ், சில பல சந்தர்ப்பங்கள்ல வந்து சில விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதுல மிக மிக முதலாவது சந்தர்ப்பம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு லெபனான் யுத்த கால பகுதியில சிரியாவால ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு. அதுதான் இந்த எஃப் சிக்ஸ்டீன் சுட்டு வீழ்த்தப்பட்ட முதலாவது சந்தர்ப்பமாக சொல்லப்படுகிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் வளைகுடா யுத்தத்தின் போது ஈராக்குக்கு சொந்தமாக இருந்த பல எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில இருந்து இந்த விமானங்கள் முதல் முறையாக உற்பத்தி செய்யப்பட்ட காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பது தொடக்கம் நாற்பது வரையான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல ஒரு சில விமானங்களை பற்றின தகவல்கள் வந்து மர்மமாகவே இருக்கிறது. அந்த விமானங்கள் வீழ்த்தப்பட்டதை சம்பந்தப்பட்ட நாடுகள் வந்து ஒப்புக்கொள்ளையில, அது சம்பந்தமான தெளிவான தகவல்கள் இதுவரை சொல்லப்படவில்லை. எனவே அண்ணளவாக தொகையாக முப்பது தொடக்கம் நாற்பது வரையான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரி, யுக்ரைனை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா யுக்ரைனிட்ட மட்டும் தற்போது வரை எண்பத்தி ஐந்து எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்கள் இருக்கின்றனவாம். எண்பத்தி ஐந்து விமானங்கள் அதிகூடிய தொகையாக, அதாவது அமெரிக்காவுக்கு வெளியே அதிகூடிய தொகையாக இந்த விமானங்களை வைத்திருப்பது தற்பொழுது யுக்ரைன் என சொல்லப்படுகிறது. இதில் நான்கு விமானங்கள் இதுவரை சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன.
ஞாயிற்றுக்கிழமை சுட்டு வீழ்த்தப்பட்டது நான்காவது விமானம். இதுக்கு முதல் மூன்று சந்தர்ப்பங்களில் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஒரு விமானம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதுக்கு பிறகு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாசத்துல ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதிலும் வந்து விமானி பலியாகி இருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மே மாசத்துல வந்து இன்னொரு தடவை இன்னொரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஆனால் அதில் விமானி உயிர் தப்பிவிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூன் மாசத்துல சுட்டு வீழ்த்தப்பட்டது நேற்று முன்தினம். அதில் விமானமும் சேதமடைந்து விமானியும் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது நாலாவது சந்தர்ப்பம். எனவே இப்ப வந்து போர்க்களங்கள்ல பரவலாக கேட்கப்படுற கேள்வி, இராணுவ ஆய்வாளர்கள் மத்தியில பரவலாக கேட்கப்படுற கேள்வி, அப்படி என்ன வகை ஏவுகணையை வச்சுக்கொண்டு ரஷ்யா இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்துகிறது? இது போல இன்னும் எவ்வளவு ஏவுகணைகளை ரஷ்யா வைத்திருக்கிறது? அல்லது வெளி உலகத்துக்கு தெரியாத அதிநவீன ரகசிய ஏவுகணைகளை ரஷ்யா வைத்திருக்கிறதா? இது போன்ற பல கேள்விகளுடன் உலக இராணுவ ஆய்வாளர்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமாக நிச்சயமாக அமெரிக்கா ஆய்வுகளை மேற்கொள்ளும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒருவேளை ரஷ்யாவிடம் வந்து அதிநவீன ஏவுகணைகள் இருக்குமாக இருந்தால் அதற்கு எதிரான ஆயுதங்களை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு இருக்கிறது. எனவே இந்த ஆயுத மோதல் களத்தில் அடுத்ததாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.